ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம kannada ஆல்ஃபபெட் தாங்க. ஏதோ ஒரு புது முயற்சியாக எனக்கு தோணுச்சு, திங்கிங், சரி இது வந்து போடலாமே அப்படின்னுட்டு. அதாவது நீங்கள் கம்பல்சரி எழுதுறதுக்கு தான் வந்து கற்றுக்கணும் இல்லை, ஜஸ்ட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கினாவே லெட்டர்ஸ், ஓ இது இதுதான் அப்படின்னுட்டு ஞாபகம் வச்சுக்கினாவோ எங்கேயோ வெளியே போகிறோம், போகும்போது நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதாவது பஸ்ஸோ கடை நேமோ ஏதோ ஒன்று பார்க்கும்போது நம்மளுக்கு ஆல்ஃபபெட்ஸ் தெரிஞ்சால் அதை வந்து நம்ம எழுத்து கூட்டி அந்த பேர் படிக்கிறதுக்காவது நம்மளுக்கு வேணும் இல்லைங்களா? அதுக்காக தான் வந்து நான் இதை போடலான்னு யோசித்தேன். கண்டிப்பாக உங்கள் ஒப்பீனியனையும் இந்த வீடியோவில் நீங்கள் சொல்லுங்கள். பார்த்துட்டு இது மாதிரி கண்டினியூ பண்ணலாமா, நம்ம எப்படி எழுதுறதுன்றது ஆல்ஃபபெட் கற்றுக்கிறதுக்கு வீடியோஸ் வந்து போடலாமா வேணாவான்றதை நீங்களும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்னென்னா, இங்கே 2 லெட்டர்ஸ் தான் வந்து நான் இப்போது வந்து ஆவும் ஆவும் தான் 2 லெட்டர்ஸ் மட்டும்தான் கற்றுத்தரேன். அதுவும் வந்து அது நம்ம தமிழ் எழுத்து அது கூட வந்து ஜாயின் பண்ணி எப்படி கற்றுக்கலாம், எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றதையும் அந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதாவது ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனையும் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி யாருன்னா புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து ஆ ஆ ரெண்டும் நான் எழுதியிருக்கேன். நம்ம சின்ன ஆக்கு நேராக இருக்கிறது சின்ன ஆ, பெரிய ஆக்கு நேராக இருக்கிறது பெரிய ஆ. ஓகேங்களா? ஆ ஆ அங்கேயும் ஃபஸ்ட்டு கன்னடாலையும் எதில் ஸ்டார்ட் ஆகுது? ஆ ஆல தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ எழுத்துறது பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன சின்ன டாட்டோ இல்லைன்னா ஒரு சின்ன சுழி, ஓகேங்களா? சின்ன சுழி மாதிரி போட்டுக்கிட்டு அதே ஷேப்பில் அப்படி கீழே வந்து அடுத்து என்ன பண்ணணும், மேலே போயிட்டு ஒரு சின்ன ஐஃபன் மாதிரி சொல்லணுன்னா ஸ்லீப்பிங் லைன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க இல்லையா, சின்னதாக ஸ்லீப்பிங் லைன் போட்டாவே அது வந்து சின்ன ஆ தான். ஓகேங்களா? சின்ன கன்னடாவில் ஆ ஈஸியாக தான் இருக்கும் பாருங்கள். ஆ இதை நீங்கள் வந்து போட்டு போட்டு பழகினாவே உங்களுக்கு வந்துடும், ஈஸி இல்லைங்களா? இது இந்த லெட்டர் பார்க்கும்போது, இந்த சின்ன ஆ பார்க்கும்போது உங்களுக்கு எந்த தமிழ் லெட்டர் ஞாபகம் வருதுன்னு நினச்சி பாருங்கள், யோசித்து பாருங்கள். நான் வந்து இப்போ சொல்கிறேன், உங்களுக்கு எது ஞாபகம் வச்சுக்க முடியுதுன்னு சொல்லுங்கள். நம்ம தமிழ் எழுத்தில் இது மாதிரி எழுத்து வருதுங்க. இந்த ஆவை வந்து உங்களுக்கு பார்க்கும்போது, kannada ஆவை பார்க்கும்போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. kannada ஆ பார்க்கும்போது எந்த லெட்டர் உங்களுக்கு ஞாபகம் வருது தமிழில்?
இப்போ இந்த எல்லாமே நம்ம போட்டுக்கிறதுலாம் என்னது? சின்ன ஆ, அ ஆ ஆ. ஓகேங்களா? சின்ன ஆ, ஆ தானே சொல்லுவோம். ஆ ஆ. ஓகேங்களா? ஆ. இதை எப்படி சொல்லணும்? ஆ. அவ்வளோதாங்க. ஆ ஆ ஆ. ஓகேங்களா? இப்போது இந்த லெட்டரை பார்க்கும்போது உங்களுக்கு தமிழ் லெட்டர் எது ஞாபகம் வருதுன்னு உங்கள் மைண்டில் இருக்கும் இல்லைங்களா? நான் சொல்கிறதும் நீங்கள் நினச்ச லெட்டரும் ஒரே லெட்டராக பாருங்கள். இது தமிழில் என்ன சொல்லுவோம் நம்ம? டூ ஞாபகம் இருக்குங்களா? டூ இல்லை டூ, டூ சொல்லுவோம் இல்லைங்களா? டூ. இப்போ அந்த டூவை தான் நம்ம உல்டாவாக போடும்போது நம்மளுக்கு கன்னடாவுடைய ஆ ஸ்மாலாக கிடச்சிருது பாருங்கள். ஓகேங்களா? டூ அந்த ஜாயிண்ட் ஆகக்கூடாது, ரொம்ப கிட்ட வந்து அது தப்பு, லாஸ்ட்டில் இருக்கிறது கொஞ்சம் கேப் இருக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து இதை பார்க்கும்போது உங்களுக்கு தமிழ் எழுத்து டூ ஞாபகம் வந்துச்சுங்களா? அப்போ நீங்கள் நினச்சதும் நான் நினச்சதும் ஒன்று தான். டூ. இப்போது நம்ம தமிழில் டூ வந்து அங்கே என்ன பண்ணுவோம், நம்ம ஸ்டாண்டிங் லைன் 1 மாதிரி போடுறத 2 மாதிரியே போட்டுட்டு இங்கே வந்து என்ன பண்ணணும், ஸ்லீப்பிங் லைனில் போடுறாங்க இல்லைங்களா? இப்போ பாருங்கள், 2வை இப்படி நம்ம திருப்பி பார்த்தோன்னா 2 தமிழில் போட்டுட்டு அதை உல்டாவாக திருப்பி பார்த்தோன்னா கன்னடாவுடைய ஆ நம்மளுக்கு கிடச்சிருது இல்லைங்களா? இங்கே பாருங்கள், சேம் அதே தான். ஓகேங்களா? இதுதான் டிஃப்ரெண்ட். ஸோ ஆ அப்படின்ற வார்த்தையை உங்களுக்கு பார்த்த உடனே தமிழ் டூ மாதிரி இருந்தால் அது வந்து ஆன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் நம்ம படியா, அதாவது பெரிய ஆ வந்து பார்க்கலாம். பெரிய ஆ ஒன்றும் இல்லை, அங்கே வந்து நம்ம ஸ்டாண்டிங் லைன் போடுறது, இங்கே வந்து ஒரு சுழி, திரும்பியும் ஒரு சுழி சுழிச்சு ஸ்லாண்டிங் லைன் மாதிரி போட வேண்டியதான். இப்படி உள்ளே இட்டுட்டு உள்ளே வந்து லைனை போட வேண்டியதான். ஓகேங்களா? மேலே சுழிச்சு கீழே அதே மாதிரி வந்து மேலே திரும்பவும் ரைட் சைடில் ஒரு சுழி சுழிச்சு ஸ்லாண்டிங்காக இட்டுட்டு வரலாம். அதை வந்து ஸ்லீப்பிங் லைன் மாதிரியும் போடலாம். ஓகேங்களா? இப்போ இதுக்கு பேர் என்னன்னா ஆ. ஸோ ஆ ஆ இது ரெண்டுமே நீங்கள் எழுத பழகல்னாலும் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் 2 மாதிரி வந்தால் எங்கே பார்த்தாலும் அது என்ன ஞாபகம் வச்சுக்கணும், ஆன்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஆ ஆ ஆ ஆ ரெண்டுமே தமிழோடைய 2, தமிழில் வர அந்த 2 ஓரியன்டாக இருக்குது இல்லைங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈஸி தாங்க, எவ்வளோ ஈஸியாக இருக்குது இல்லைங்க. ஆ ஆ என்ன பண்ணணும், சேம் அதே மாதிரி போட்டு இந்த சைடில் வந்து இழுக்கணும், அவ்வளோதான். ஆக்கும் ஆக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட். ஓகேங்களா? ஆ ஆ அ ஆ. நீங்களும் நோட்லேயோ ஸ்லேட்லேயோ போட்டு பாருங்கள். நான் இது அ ஆ இந்த ரெண்டு லெட்டரும் நம்ம தமிழ் டூ டூ சொல்கிறோம் பாருங்க. டாடா டி டி டூ, அந்த டூ ஓரியன்டாக இருக்குது. எங்கே வெளியே பார்த்தாலும் இந்த லெட்டர் பார்த்தாலும் டூ மாதிரி இருக்கிறத பார்த்த உடனே உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். இது கன்னடாவுடைய, அதாவது kannada லெட்டர்ஸு வெளியே எங்கே பார்த்தாலும் இந்த டூ மாதிரி போட்டிருந்தாவே அது ஆ ஆன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது மாதிரி போட்டு பழகுங்க. ஒரு 2 டைமாவது போட்டு பழகுங்க, உங்களுக்கு ஞாபகம் வரும். 2 லைன் ஆகுது. அப்படி எனக்கு ரைட்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு எழுதிலாம் பழக வேணான்றவங்க ஒன்றும் இல்லை, ஞாபகம் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த ஆ ஆ வந்து எந்த மாதிரி இருக்கும்? தமிழோடைய டூ மாதிரி இருக்கும். ஓகேங்களா? டாட்டா டி டி டூ வருது இல்லைங்களா? டூ டூ, அந்த டூ கேபிட்டல் டூ, பெரிய டூ மாதிரி இருக்கும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஸோ
kannada அ ஆ வந்து நம்ம தமிழ் எழுத்து டூ மாதிரி இருக்குது இல்லைங்களா? அந்த டூவை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டூ லெட்டர்ஸும் எப்படி இருக்குது? தமிழ் எழுத்து டூ மாதிரி இருக்குது ஃபஸ்ட்டு டூ லெட்டர்ஸும் அப்படின்றத மைண்டில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வெளியே எங்கே போனாலும் இந்த ஆ ஆ பார்த்தோன்னே தமிழ் எழுத்து டூ மாதிரி இருந்துச்சுன்னா அது ஆ ஆன்னு நம்மளுக்கு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக மட்டுமே நான் வந்து தமிழ் எழுத்து கூட சொல்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு அப்படியே நம்ம எழுதி பழகினா அது ஞாபகம் வராது. எதனா நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு பொருளோடு நம்ம வந்து ஜாயின் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக ஞாபகம் வந்துடும். அதுக்கு தான் இது ஒரு சும்மா ஒரு டிப்ஸ் மாதிரி தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கும் நீங்கள் இந்த kannada ஆ ஆ பார்த்த உடனே தமிழ் எழுத்து டூ ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்ல வந்ததும் நீங்கள் நினச்சதும் ஒரே மாதிரி இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா லெட்டர்ஸும் நம்ம ரெண்டு ரெண்டு லெட்டர்ஸாக பொறுமையாக கற்றுக்கலாங்க, பொறுமையாக கற்றுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஆல்ஃபபெட்லாம் வேணாங்க, சும்மா நம்ம சென்டென்ஸ் வேர்ட்ஸே கற்றுக்கலாம் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நோ ப்ராப்ளம், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி யாருன்னா புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். இன்னொரு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். Okay, bye. Thank you, thank you for வாட்சிங். பாய்.